Holi பண்டிகை கொண்டாடி மகிழ்ந்தார். ஹோலி ஹோலி பண்டிகை கொண்டாடி மகிழ்ந்தார் Superstar Rajinikanth அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய பேர பசங்கள்லாம் வந்திருக்காங்க. Superstar Rajinikanth அவர்களுடைய மகள் அஹ், எல்லாமே வந்திருக்காங்க. சந்தோஷமாக ஹோலி பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்கார். இந்த ஹோலி பண்டிகையில் ஒரு சிறப்பு இருக்குது. நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவாஜிராவ் கெய்க்வாட் அப்படின்னு இருந்த பெயரை ரஜினிகாந்த் அப்படின்னு கே பாலச்சந்தர் மாற்றிய நாள் ஹோலி. ஹோலி பண்டிகை அன்னைக்கு தான் Superstar Rajinikanth அவர்கள்ட்ட சொல்கிறாராம் கே பாலச்சந்தர் சார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ உன் பேரை வந்து மாற்றணும்ப்பா. இன்னும் ரெண்டு மூணு பேர் சஜஷனும் வச்சுருக்காங்க. இதில் என்னென்னா, ரஜினிகாந்த் அப்படிங்கிறது வந்து அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு திரைப்படத்தில் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடித்திருப்பார். பாலூட்டி வளர்த்த கிளின்னு பாடுவாரே, அந்த படத்தில் தான் வந்து ப- ரஜினிகாந்த் தான். அவர் வந்து ஒரு வக்கீல். ரஜினிகாந்த்ங்கிற பெயர் அப்போவே வந்து ஒரு பரிச்சயம். அந்த பெயரை ச- இவருக்கு மைண்டில் இருந்திருக்கு. அந்த பெயரை வைக்கிறாருங்க. யாருக்கு? சிவாஜிராவுக்கு ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த பெயரை வைக்கிறார். அந்த வைத்த நாள் ஹோலி பண்டிகை. எவ்வளவு ஹோலி பண்டிகைனாலே ஒரு கலர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ரஜினிகாந்த்னு அந்த பெயர் வைத்த உடனே அவர் உலகம் எங்கும் வண்ணமாக ஜொலித்து கொண்டிருக்கின்றார்.